Sri Sairam. YouTube நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். இதை தவிர என்னுடைய ஆன்மீக பொருட்கள், சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோ எது வேணும்னாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் வந்து சேனல் பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவல்கள் நிறையா இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நிறையா பேர் வந்து என்கிட்டக்க ஃபோன் பண்ணி பல்பொடி இருக்கான்னு கேட்டாங்க. ஏன்னு கேட்டாக்க, வாய் துர்நாற்றம் இருக்குது மேடம், பல்பொடி இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் நிறைய பேருக்கு அது இருக்குங்க. அதெல்லாம் வந்து நேச்சுரல். அது இவங்க நம்ம நினச்சிப்போம் அவங்க வந்து ஒழுங்காக மெயின்டைன் பண்ணுறது இல்லைன்னு நினச்சிப்போம். சில பேருக்கு வந்து இந்த ஜரிமான கோளாறு இருக்கும், அதனால கூட பல்லில் வந்து வாயில் நாற்றம் வரும். சில பேருக்கு வந்து இந்த பல்லு இடுக்கில் வந்து அந்த துகள்கள் மாட்டின்ட்டு அதனால் கூட ஸ்மெல் வரும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு சின்னதாக வந்து பண்ணுங்கள். ஒரு சின்ன வழி சொல்கிறேன், டிப்ஸு சொல்கிறேன், அது பண்ணினீங்கனாலே போதும். இதுக்காக வந்து ஸ்பெஷலாக பல் பொடியெலாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ரெகுலராக பல் தேய்க்கிற இதையே தேய்ச்சிக்கோங்க. பட் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை பல் தேய்ச்சிட்டு என்ன பண்ணுங்கன்னாக்கா, பல் எதால் தேய்க்கிறீங்கனாக்கா உப்பு போட்டு தேய்ங்க. உப்பு போட்டு பல் தேய்ச்சிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வாயில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வாயில் வந்து சுழட்டி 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 கொஞ்சம் கொப்பளிச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு விஷயத்துக்கு நமக்கு யூஸ் ஆகும். பல் சொத்தை வராமல் இருக்கும். சின்ன பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இப்போல்லாம் சொத்தை பல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிறது. பல் சொத்தை வராமல் பாதுகாக்கும். ரெண்டாவது வந்து பல்லோடைய அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, வேர் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். இந்த கேவிட்டி ப்ராப்ளம் வராது. ரெண்டாவது வந்து பல் வந்து நல்ல வேர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அது வந்து கீழே இன்ஃபெக்ஷன்லாம் வராமல் தடுக்கும். ஏதாவது வந்து நம்ம சாப்பிட்டு அது இன்ஃபெக்ஷன் ஆனால் ஆற மாதிரி இருந்தால் கூட இது உடனடியாக வந்து அதை க்யூர் பண்ணிடும். உப்புக்கும் நல்லெண்ணெய்க்கும் அவ்வளோ சக்தி இருக்குது. அதனால் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இதை பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு வந்து ப படுத்துட்டு இருக்கிற ரூம் பக்கமே போக முடியாது. ஏன்னா அவங்க வாயை பொளந்துட்டு தூங்குவாங்களா, வாயிலேருந்து வேறு நாருமா, அந்த ரூமை சாத்தி வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்க, அந்த ரூம் பக்கமே போக முடியாது. ரெண்டாவது வந்து இது பல விதங்களில் வந்து இது இந்த துர்நாற்றம் இதெல்லாம் வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் இதை பண்ணுங்கள். கல் உப்பு போடாதீங்க. நார்மலான உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை ப்ரெஷ்ஷாலேயே எடுத்து தேய்ங்க. தேய்ச்சிட்டு நீங்கள் நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதால் வாயை வந்து நல்லா குப்பிளிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வாயில் வந்து துர்நாற்றங்கிற பேச்சுக்கு வந்து இடமே கிடையாது. இது பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எளிமையான டிப்ஸு. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு ஆன்மீக பொருளோ இல்லை வந்து உங்களுக்கு ஹெர்பல் ப்ராடக்ட்ஸோ வேணும்னாக்கா எனக்கு எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். Nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.